வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அரபி வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இவங்க வீட்டில் மல்பெரி செடியில் எவ்வளோ மல்பெரி காய்ச்சிருக்குன்னு. இது வந்து பிளாக் மல்பெரிங்க. இப்போ தான் மல்பெரி சீசன் ஆரம்பிச்சிருக்கு. வின்டர் சீசன்ல எல்லாம் மரத்தில் ஒரு இலை கூட இருக்காது. எல்லா இலையுமே கொட்டி மரம் பட்டு போயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு இலை கூட இருக்காது. அப்புறம் பார்த்தா மார்ச்சில் எல்லாம் துளிர் விட ஆரம்பித்து ஏப்ரல் எல்லாம் காய் காய்க்க ஆரம்பிச்சிருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. கீழே இருக்கிறதெல்லாம் ஈஸியாக பறிச்சிடலாம். மேலே இருக்கிறத பறிக்கிறதுக்கு ஏணி இருக்குது, அதை போட்டு பறிக்கணும். இவங்க வீட்டில் ரெண்டு வெரைட்டி மல்பெரி இருக்குது. இது பிளாக்கு, இன்னொன்று ஒன்று க்ரீன் இருக்குது. இது வந்து இப்போது ரெட் கலரில் இருக்கா, அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து நல்லா பிளாக் கலராக மாறி நல்லா இனிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ இதை சாப்பிட்டு பார்த்தா நல்லா புளிப்பாக இருக்குது. இந்த செடி வந்து இவங்க வீட்டை ஒட்டியே இருக்குது. இது பாருங்கள் மஜ்லிஸு, பக்கத்தில் கார் ஷெட் இருக்குது. மஜ்லிஸில் வந்து அவங்க கெஸ்டெல்லாம் வந்து அங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்க. நான் க்ரீன் மல்பெரியை அடுத்த ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஒரே ஷார்ட்ஸில் என்னால் அப்லோட் பண்ண முடியல. நிறையா பிஞ்சாக இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் தான் பறிச்சோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாய் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.